சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சாக்கை வீரசேகர உமையாம்பிகை கோவில் ஆனித் திருவிழா கடந்த 17ம் தேதி கொடியேற்றம் காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. தபசு காட்சியில் 63 நாயன்மார்கள் வீதி உலா நடைபெற்றது. நாயன்மார்கள், அம்பாள் தபசை தணிக்கும் நிகழ்ச்சி மற்றும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஜூன் 25ம் தேதி தேரோட்டம் மற்றும் ஜூன் 26ம் தேதி தீர்த்தவாரி நடக்கிறது.
ஆமா ஜி, அங்கதான் ஜி போகணும்.
அதான் அதான், அந்த இடத்துல இதாக இருக்கும்.